மகாஸ்ரீ சற்குரு பகவானின் தென்னாடான மதுரை ஞானசபையில் குரு பூஜை மார்ச் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு ஆகிய மூன்று தினங்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணி அளவில் திருவிளக்கு பூஜை. மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் மதுரை ஞானசபையின் புத்தம் புதிய பாடல்கள் வெளியீட்டு விழா. மார்ச் எட்டு சனிக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் மகாஸ்ரீ சற்குரு பகவானுக்கு புண்ணிய தீர்த்தங்களால் நூற்றி எட்டு சங்காபிஷேகம். மார்ச் எட்டு சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணி அளவில் பக்தி இன்னிசை கச்சேரி. மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் குரு பூஜை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் பக்தர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மகாஸ்ரீ சற்குரு பகவானின் தேரோட்டம். குருமங்கள பெருவிழா நடைபெறும் மூன்று நாட்களும் தொடர் அன்னதானம் நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மகாஸ்ரீ சற்குரு பகவானின் தென்னாடான மதுரை ஞானசபையில் குரு பூஜை. அனைவரும் வருக. மகாஸ்ரீ சற்குரு பகவானின் அருள் பெறுக.